அத்தியாயம் 9. கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. பிரமாதமான ஏற்பாடோ கூட்டமோ எதுவும் இல்லை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவர பழனிக்கு யாரும் இல்லை. எனவே கல்யாண பேச்சுகளில் எதிராக ஒரு அபிப்பிராயம் சொல்லவும் ஒருவரும் இல்லை. அப்போது தான் வேலை பார்த்து வந்த தோணிக்காரனிடத்தில் மட்டும் பழனி விஷயத்தை தெரிவித்தான். பழனியின் துறையைச் சேர்ந்த அரையனுக்கும் காணிக்கை செலுத்தியாக வேண்டும். பெண்ணை கட்டி கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்ற புகார் ஒரு மட்டிலும் ஓய்ந்தது. செம்மன் குஞ்சு தலை நிமிர்ந்து நின்று கொண்டு சக்கியிடம் கேட்டார், எல்லா விஷயத்தையும் அழகா முடிச்சு விட்ட பாத்தியா, இப்ப என்ன சொல்லுத? சக்கியும் பதிலுக்கு திருப்பி கேட்டாள், ஆறு மாப்பிள்ளையா வருது, வீடு வாசல் இல்லாதவன் தானே, ரொம்ப பேஷ். அடைச்சி போகழுத, உனக்கு என்னடி தெரியும், அருமையா உழைக்கிறவன் அவன், என்ன உடம்பு என்ன பலம், அவ மாதிரி ஒருத்தன் இன்னி வரையிலும் இந்த கரையில பிறந்ததும் இல்ல வளர்ந்ததும் இல்ல. சக்கியும் அதை மறுக்கவில்லை. சிரித்தவாறு அவள் கேட்டாள், இனிமே நீ சந்தோஷமா காலம் தள்ளலாம் இல்லையா? கனகுஷியா இருக்க போறேன், பள்ளி குன்றத்துக்கார மாதிரி சுகமா அனுபவிச்சுட்டு இருக்க போறேன். இருந்தாலும் அந்த சாயிபு பையனுக்கு பணத்தை கொடுக்க போறதில்ல, அப்படித்தானே? சக்கி ஏதோ அவசியமில்லாத பேச்சை கிளப்புவது போல் முகத்தை வைத்துக் கொண்டான் செம்பன் குஞ்சு. கருத்தம்மா கல்யாணத்தை பத்தி எப்போ பேசினாலும் இந்த எழவு பேச்சை தூக்கி போட்டுருவ என்று அலுத்துக் கொண்டான் அவன். சக்கிக்கு தூக்கி வாரி போட்டது. அவன் சொன்னதும் உண்மைதான். கருத்தம்மாவின் கல்யாண பேச்சு அடிபடுகிற போதெல்லாம் கூடவே அந்த நினைவும் எழுந்து விடுகிறது. இருந்தாலும் இப்படி கேட்பான் என்று சக்கி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. சக்கி வேறொரு வழியில் அவனை திருப்ப முயன்றாள். இனிமே சின்ன குழந்தை மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்க போறோம், அப்போ கையோட இதுவும் முடிஞ்சு போயிரட்டுமேன்னு பாக்குறேன். அதற்கும் ஒரு உபாயம் இருக்கிறது. கால காலத்தில் ஒவ்வொரு பொறுப்பாய் குறைத்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான். சமய சந்தர்ப்பங்கள் சாதகமாக வாய்க்க வேண்டும். அவன் மனைவியை பார்த்து சொன்னான், இந்த பாரு, நமக்கோ ஆண் குழந்தைன்னு சொல்லிக்கிட ஒண்ணும் இல்ல, அவனையே பிள்ளை மாதிரி வச்சுக்கிட்டா என்னான்னு கேக்குறேன். மலர்ந்த முகத்துடன் சக்கி பதில் சொன்னாள், இல்லாட்டாலும் அவன் தானே நமக்கு மூத்த மகன், இதென்ன கேள்வி? தான் சொன்னதன் முழு பொருளையும் சக்கி வாங்கிக் கொள்ளவில்லை என்று எண்ணினான் செம்பன் குஞ்சு. மீண்டும் அவன் ஆதியோடந்தமாக ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டே வந்தான். பழனிக்கு யாருமே இல்லை. ஆகவே கல்யாணமான பிறகு அவனை பிள்ளை மாதிரி வீட்டோடு வைத்துக் கொண்டால் என்ன என்பதுதான் அவன் கேள்வி. இப்போது கைவசம் 2 தோணிகள் சேர்ந்து விட்டன. அதோடு பழனியும் தன் கைக்குள்ளேயே இருப்பதும் நல்லதுதான். செம்மன் குஞ்சும் இவற்றையெல்லாம் விரிவாக சொன்னான். சொல்லி முடித்ததும் சக்கி என்ன பதில் சொல்ல போகிறாள் என்பதை அறிந்து கொள்ள அவள் முகத்தை பார்த்தான். சக்கியும் தீர யோசித்து பார்த்தாள். அவளுக்கும் அது நல்ல யோசனையாகத்தான் பட்டது. மகன் இல்லை என்ற குறை கூட தீர்ந்து போம். ஆனால் அவள் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது.
ஆமா, அதுக்கு அவன் ஒத்துக்கணுமே, செம்மன் குஞ்சு சொன்னான். சரின்னு சொல்லி போடுறான். அப்புறம் எந்த மரக்கானாவது பொஞ்சாதி வீட்டுல குந்திக்கிட்டு இருக்கானா? சிறிது யோசித்த பின் செம்மன் பதில் சொன்னான். அவன் ஒன்னும் மறுத்துட போறதில்லை. அவன் மகா சாது, ரொம்ப சாது. சரிதான். சக்கியின் கேள்வி வேறொரு திசையில் பாய்ந்து விட்டது. ஒன்னு கேக்குறேன், என்ன கட்டிக்கிட்ட நாள்ல முழுக்க முழுக்க 2 நாள் எங்க வீட்டோட நீ இருந்தியா? என்ன பெத்த அம்மா இருந்தா எனக்கு அப்பனும் இருந்தா. பழனி பெண் வீட்டோடு தங்குவான் என்று சக்கிக்கு தோன்றவில்லை. செம்மன் குஞ்சுவின் திட்டம் கருத்தம்மாவுக்கு தெரிந்ததும் அதை எதிர்த்தாள். அவள் எதிர்த்து பேசியது சக்கியை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. அவள் கருத்தம்மாவிடம் கேட்டாள், நீ பேசுறது ரொம்ப நல்லா இருக்குதே. நாங்க 2 பேருமா சேர்ந்து கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிருக்கோம். எல்லாத்தையும் மறந்து பேசுறியே நீ. உன்னை 1000 பாடுபட்டு வளர்த்ததுக்கு தண்டனையா இது? கட்டிக்கிட ஒருத்தன் வந்துபுட்டான்னு தெரிஞ்சதுமே அப்பாவும் வேண்டாம் அம்மாவும் வேண்டாம்னு உதறிப்படுவ போல இருக்கே. சக்கியின் வார்த்தைகள் அவள் இதயத்தை தாக்கின. தனது பேச்சுக்கு இப்படி விபரீத அர்த்தம் எடுத்துக்கொண்டு பேசுவாள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. தாய் தந்தையரிடத்தில் அன்பில்லாததாலா அவள் அப்படி பேசினாள்? மேலும் தன் வீட்டோடு தன் கணவன் தங்குவது கௌரவ குறைவு என்று எண்ணவும் இல்லை. வயது வந்துவிட்டதென்றாலும் தன் தாய்க்கு என்றுமே அவள் குழந்தைதான். தாயோ அவளுக்காக எதையும் செய்ய சித்தமாக இருக்கிறாள். மேலும் பஞ்சமியை பிரிந்து வாழ முடியுமா அவளால்? வீட்டை விட்டு சென்றுவிட வேண்டும் என்று எண்ணும் போதே மனம் என்ன பாடுபடுகிறது. இருந்தாலும் அந்த ஊரை விட்டு எப்படியாவது போய்விட்டால் போதும் என்றாகிவிட்டது கருத்தம்மாவுக்கு. அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிச் சென்று விட்டால் போதும். கருத்தம்மா உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாள், அம்மா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு போறியே. எனக்கு உன்னையும் அப்பாவையும் தவிர வேற யார் இருக்காங்க? கருத்தம்மா விக்கி விக்கி அழுது கொண்டே சக்கியின் தோளில் படக்கென்று சாய்ந்தாள். சக்கி அவளை அணைத்துக் கொண்டாள். சக்கியும் கருத்தம்மாவின் பேச்சை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக் கொண்டு விடவில்லை. கருத்தம்மா மனம் நொந்து துடிப்பாள் என்று எதிர்பார்ப்பதற்கில்லை. இதயம் வெடித்துவிடும் என்று தோன்றியது. அப்படி அழுதாள் கருத்தம்மா. அவளோடு சேர்ந்து கொண்டு சக்கியும் அழுதாள். கருத்தம்மா சொன்னாள், வந்து இந்த கடற்கரையில இருக்க வேண்டாம் எனக்கு. இல்லைன்னா நாம எல்லாருமே இந்த ஊரை விட்டு போயிடுவோம். சக்கி அன்பு வழியே கேட்டாள், ஏன் அப்படி சொல்லுத? நான் இந்த கடற்கரையில இருந்தேன்னா என்ன விஷயம் சொல்லேன்? கருத்தம்மா ஏதோ சொல்ல எண்ணினாள். தனது பேச்சில் வெளியான கோபம்தான் அவளை அழ வைத்து விட்டது என்றுதான் அதுவரையிலும் சக்கி எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் எதையோ எண்ணி அவள் உள்ளூர வருந்துகிறாள். துக்கம் அவள் மனதில் புதையுண்டு கிடப்பது போல் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு எல்லையில்லாத துயரத்துக்கு அவள் ஆட்பட்டிருப்பாள் என்று சக்கி எண்ணவே இல்லை. நான் இங்க இருந்தா இந்த கடற்கரையே அழிஞ்சு அதோகதியா போயிடும். ஆமாம்மா, அழிஞ்சே போயிடும்.
மனதை சித்திரவதை செய்யும் எண்ணங்களை எல்லாம் கருத்தம்மா யாரிடம் வாய்விட்டு சொல்லுவாள்? மனதில் இருப்பதை ஒன்று விடாமல் சொல்லிவிட முடியுமா அவளால்? அப்போது சக்கி சொன்னாள், அந்த நாலாம் மதக்காரன் என் குழந்தையை சொக்குப்பொடி போட்டு மயக்கப்பட்டான் போல இருக்கு என்று தனக்குத்தானே அலற்றினாள். கருத்தம்மா அதை ஒப்புக்கொள்ளவில்லை. உண்மையில் யாரும் அவளை சொக்குப்பொடி தூவி மயக்கிவிடவில்லை. கருத்தம்மா சொன்னாள், அம்மா, இந்த கடற்கரையில இதுக்கு முன்னால இந்த மாதிரி பொம்பளைங்க இருந்திருக்காங்களா? எந்த மாதிரி பொம்பளைகளை கேக்குற? நான் சொல்றது உனக்கு புரியலையா? ஐயோ, இந்த பொண்ணு என்னமோ கிறுக்கு மாதிரி உளருதே. எனக்கு பைத்தியம் ஒண்ணும் புடிச்சிடல, தெரிஞ்சுக்கிடத்தான் கேக்குறேன். இந்த மாதிரி பொம்பளை இன்னொருத்தி இங்க இருந்திருக்காளா? மனதில் இருந்ததை கருத்தம்மாவால் தெளிவாக சொல்ல முடியவில்லை. அவள் எதை குறிப்பிட்டு கேட்கிறாள்? அவளால் அதை விளக்க முடியவில்லை. அவள் மனதோடு அடங்கி கிடந்தது அந்த கேள்வியின் பொருள். அந்நிய மதக்காரனுக்கு தன்னை கொடுத்து விட்ட பெண் அந்த கடற்கரையில் எந்த காலத்திலேனும் வாழ்ந்ததுண்டா? இயன்றவரை அடங்கி பார்த்தும் இம்மியும் தணியாத பெருக்கெடுக்கும் காதல் உணர்வுக்கு ஆட்பட்ட பெண் எந்த காலத்திலேனும் அங்கு இருந்ததுண்டா? அதைத்தான் அவள் தெரிந்து கொள்ள துடித்தாள். கணத்துக்கு கணம் ஓங்கி உரம் பெற்ற காதல் வாழ்க்கை இதற்கு முன் யாருக்கேனும் ஏற்பட்டதுண்டா? அந்நிய மதத்தைச் சேர்ந்த இளைஞனை அரைய பெண் ஒருத்தி காதலித்து அந்த காதல் வெறி அவர்களை நிராசையிலும் ஏக்கத்திலும் அழுத்தியதுண்டா? அந்த காதல் இன்னிசையில் கடற்கரை மணல் துடித்ததுண்டா? இதையெல்லாம் ஒரு தாயிடம் எவ்வாறு கேட்டு தெரிந்து கொள்ள முடியும்? இது போன்ற நிகழ்ச்சிகள் அதற்கு முன்பும் கடற்கரையில் நிகழ்ந்திருக்கலாம். காதல் வாழ்வு முறிந்து நொறுங்கி போன உள்ளத்துடன் அந்த கடற்கரை வழியாக அதற்கு முன்பும் காதலர்கள் நடந்து சென்றிருக்கலாம். உலகில் உள்ள எந்த சக்தியாலும் அவிக்க முடியாத காதல் நெருப்பை நெஞ்சில் புதைத்தபடி ஒரு பெண் மனைவியாகவே காலம் தள்ளியிருக்கலாம், அல்லது தற்கொலை செய்து கொண்டு மாய்ந்திருக்கலாம். அதற்கும் கூட வழி இல்லை என்றால்? ஆனால் கருத்தம்மா தனக்கு மட்டும்தான் இந்த துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாள். ஒரு இளைஞன் அவளை காதலித்து விட்டான். அக்கடற்கரையில் உள்ள வேறு பெண்கள் யாரேனும் காதல் வாழ்வில் ஈடுபட்டிருந்தாலும் கூட தனக்கு அப்போது ஏற்பட்டிருந்தது போன்ற பரிதாப நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிராது என்றும் எண்ணினாள் அவள். சக்கி ஆச்சரியம் ததும்ப கேட்டாள், எக்கச்சக்கமா ஏதாவது தப்பு செஞ்சிட்டியா? கேள்வி கருத்தம்மாவுக்கு புரியவில்லை. இல்ல, நீ வயசு பொண்ணு, ஏதாவது. அந்த விஷயம் அத்தனை முக்கியமான ஒன்றாக கருத்தம்மாவுக்கு படவில்லை. ஆனாலும் அவள் உண்மையை சொன்னாள்.
இல்லம்மா, நான் கெட்டு ஒண்ணும் போயிடல. தெம்பான குரலில் அவள் இதை சொன்னாள். கருத்தம்மா சக்கியிடம் ஒன்றை கெஞ்சி கேட்டுக்கொள்ள எண்ணினாள். அவளை எப்படியாவது மீட்டு கரை சேர்த்து விட வேண்டும். இனம் கூற முடியாத பீதி உணர்ச்சி அவளை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. வாயை அகல திறந்து கொண்டு கண்ணெதிரே நிற்கிறது ஒரு உண்மை. ஏறிட்டு பார்த்தால் திடுக்கிட வைத்துவிடும். அதன் கரிய நிழல் மேலே விழுவதற்கு முன் தப்பிச் சென்று விட வேண்டும். அவளை கரை சேர்த்து விடுவதாக சக்கி வாக்களித்தாள். அயல் வீட்டு பெண்கள் எல்லோருடைய கவனம் இப்போது கருத்தம்மாவின் பக்கம் திரும்பிவிட்டது. நெடுங்காலமாக எங்கும் நடந்து வரும் காரியம் ஒன்று அங்கும் நடந்தது. மணப்பெண்ணுக்கு மனை வாழ்க்கையின் மாண்பையும் மகோன்னதத்தையும் எல்லோரும் எடுத்துரைத்தனர். மணமாகி செல்கிற பெண் தன் கடமையிலிருந்து வழுவி விட்டால் அவளுடைய தோழிகளைத்தான் எல்லோரும் குறை கூறுவார்கள். நல்ல பெண் கருத்தம்மாவிடம் சொன்னாள், கருத்தம்மா, ஒரு ஆம்பளைய உன்கிட்ட ஒப்படைக்க போறோம். ஒரு ஆண் பிள்ளையின் கையில் பெண்ணை ஒப்படைப்பதாக சொல்லவில்லை அவள். காளி குஞ்சு சொன்னாள், நமக்கு வரவங்க எல்லாம் கடலில அலை சீறி பாயிற கடல்ல நாள் பூராவும் கழிக்கிறாங்க. அதை எப்பவும் நினைவுல வச்சுக்க. குஞ்சு பெண்ணுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்க ஆசை. பொம்பளைங்க மனசு பூ போல, ரொம்ப கவனமா காலம் தள்ளணும். இவ்வாறு ஆளுக்கொன்றாக ஒவ்வொருவரும் உபதேச மொழிகள் கூறினார்கள். இது போன்ற உபதேசங்களை பிறர் சொல்ல கேட்டவர்கள் அவர்களும் இப்போது மறுபடியும் அவைகளை மற்றொருத்திக்கு வழங்குகின்றனர். அவ்வளவுதான். அதுவும் அவர்களுடைய கடமைதானே. அந்த கடற்கரையை விட்டு வெளியேறி சென்றவர்கள் எவரும் அபவாதத்துக்கு ஆளானதில்லை. இது அவர்களுக்கு பெருமை தரக்கூடிய ஒன்றுதானே. எனவே அவர்கள் சொன்ன வார்த்தைகள் களங்கமில்லாத வார்த்தைகள் தான். அவர்கள் சொல்வதை கருத்தம்மா கேட்டு புரிந்து கொண்டாள். அவள் மனம் நிறைந்திருந்தது. ஆனால் ஒரு கேள்விக்கு மட்டும் அவள் விடை தெரிந்து கொள்ள எண்ணினாள். அவள் மனதில் எழுந்த கேள்வி இதுதான். கடற்கரையில் ஒரு பெண் ஒருவனை காதலித்து அவனும் அவளையே நம்பிக்கொண்டிருக்கையில் வேறொருவனை அவள் மணந்து கொண்டதுண்டா? இந்த கேள்வி அவள் மனதை நிரப்பிக் கொண்டிருந்தது. இருந்தாலும் அதை அவள் வாய்விட்டு கேட்கவில்லை. அப்படியே ஒருத்தி வாழ்ந்திருந்தாள் என்றால் துரதிர்ஷ்டம் பிடித்த அந்த பெண்ணின் வரலாறு தான் என்ன? எல்லோருடைய தூற்றுதலுக்கும் பழி சொற்களுக்கும் ஆளான துரதிர்ஷ்டசாலியான ஒரு பெண்ணின் ஆத்மா அடங்காத தாகத்துடன் கடற்கரை காற்றில் பறந்து திரிந்து கொண்டிருப்பது போல் சில சமயம் கருத்தம்மாவுக்கு தோன்றும். அதோடு தனிமையில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் அவளுக்கு முற்றிலும் விளங்காத ஒரு மொழியில் ஒரு சோக நாடகத்தை இனம் தெரியாத ஒரு குரல் காதோரம் முணுமுணுத்துக் கொண்டிருப்பது போலவும் ஒரு பிரமை தட்டும். அவளைப் போலவே துயர கண்ணீர் சிந்திய பெண்கள் அதற்கு முன்பும் அந்த கடற்கரையில் இருந்திருக்கின்றனர்.
கடற்கரை காற்று அந்த கதையை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த கதையைத்தான் அலையோசையும் கூறுகிறது. கடற்கரை புழுதி மண்ணும் அக்கதையை அறியும். அதோடு வாழ்க்கை ஏமாற்றிவிட்ட அந்த பெண்களின் எலும்பு துண்டுகள் இன்று தூள் தூளாகி கடற்கரை மண்ணோடு கலந்து விட்டன. அந்த எலும்பு துகள்கள் இன்னும் மண்ணில் கிடந்து துடிக்கின்றனவோ என்னவோ. ஒரு நாள் கருத்தம்மா நல்ல பெண்ணிடம் கேட்டாள், சித்தி, கெட்டுப்போன பொம்பளைங்க இதுக்கு முன்னால இங்க இருந்திருக்காங்களா? ஆமாம், இருந்திருக்கிறார்கள். அபூர்வமாக ஓரிருவர் இருந்திருக்கிறார்கள். அந்த சம்பவங்களும் இன்று கதையாய் வழங்கி வருகின்றன. அவர்கள் வேண்டுமென்றே தவறிவிடவில்லை. இன்று கடற்கரையில் பலரும் பாடுகிற பாடல் உண்மையிலேயே நிகழ்ந்த சம்பவத்தை ஆதாரமாக கொண்டதுதான். அவள் கற்பை இழந்து விடவே அலைகள் மலை உயரம் மேலெழும்பி கரையை அப்படியே கபளீகரம் செய்துவிட்டன. கொடிய விஷப்பாம்புகள் அங்கும் இங்கும் இழைந்து திரிந்தன. குகை போன்ற வாயை திறந்து கொண்டு விசித்திரமான கடல் பிராணிகள் கூட்டமாக எழுந்து வந்து தோணிகளின் பின்னால் பாய்ந்து நெருங்கின. இதெல்லாம் பழங்கதை. அந்த பழைய பாடலில் சில அடிகளை நல்ல பெண் பாடி காட்டினாள். அதுவும் ஒரு காதல் கதைதான். ஒரு சமயம் சில வருடங்களுக்கு பிறகு அவளுடைய கதையை அடிப்படையாக கொண்டும் அது போன்ற பாடல் பிறக்குமோ? நல்ல பெண் சொன்னாள், அன்னைக்கெல்லாம் கடற்கரையில நல்ல கட்டு இருந்தது. கருத்தம்மா ஆவலுடன் கேட்டாள், இன்னைக்கு எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டு போட்டு திரியறவங்களும் உண்டு. ஆம்பளைகளும் முந்தி இருந்த மாதிரி இல்ல. பழைய ஒழுங்குமுறையிலிருந்து இன்று பலர் வழுவி சென்று விட்டனர். இருந்தாலும் கடல் தாய் பெற்ற பெண்கள் இன்றும் தங்கள் கற்பை காத்து மானத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். அண்டை வீடுகளில் உள்ள குழந்தைகள் எல்லாம் வந்து விசாரித்தன. கருத்தமாக்கா, நீ போறியா? அந்த பெண்களிடம் முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை கூற எண்ணினாள் கருத்தம்மா. அவர்கள் கடற்கரையில் அங்கும் இங்கும் சருகு போல் பறந்து திரிந்து கொண்டிருக்க கூடாது. எல்லா குழந்தைகளிடமும் இதை கூறிவிட வேண்டும் என்ற ஆசைதான் அவளுக்கு. கருத்தம்மா எல்லோரிடத்திலும் விடை பெற்றுக் கொண்டு விட்டாள். அந்த கடற்கரையில் தான் அவள் பிறந்து வளர்ந்தாள். இப்போது அந்த ஊரை விட்டு வெளியேறப் போகிறாள். இருந்தாலும் அந்த கடற்கரையை அவளால் மறக்க முடியுமா? இனிமேல் அவள் போகவிருக்கும் ஊர் எப்படி இருக்குமோ? அவள் மனதில் பலவிதமாக எண்ணி பார்த்து கொண்டாள். இங்கு போல் அங்கும் கதிரவன் பொற்கிரணங்களை நாற்புறமும் வீசிக்கொண்டுதான் ஆழ்கடலில் முக்குளிப்பானோ? இங்கே புயலில் அகப்பட்டுக் கொண்டு தத்தளிக்கும் வேளையில் கூட கடல் தனி சோபையுடன் காட்சியளிக்கிறது. இங்கு கடல் என்றுமே அவள் உள்ளத்தில் பீதியை கிளப்பியதில்லை. துரதிருஷ்டசாலியான அந்த பெண்ணின் சோகமயமான இசை இந்த கடற்கரை எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த காற்று அன்புமயமானது. அந்த கடற்கரையும் இது போலத்தான் இருக்குமோ? யாரால் சொல்ல முடியும்?
அங்கு வாழும் மனிதர்களும் எப்படிப்பட்டவர்களோ? அவர்களும் ஈர நெஞ்சம் படைத்தவர்களாக இருக்கலாம், அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இருந்தாலும் அவளை அன்புடன் போற்றி வளர்த்த இந்த கடற்கரை தனிச்சுவை கொண்டது. அதை விட்டு பிரிந்து செல்லவிருக்கிறாள் அவள். ஜட பொருள்களிடத்திலும் விடை பெற்றுக் கொண்டு விட்டாள். இரவு, பால் நிலவு, கடல் அமைதி நிறைந்து காணப்பட்டது. நிலவு பேரழகுடன் பால் போன்ற ஒளியை வீசிக் கொண்டிருந்தது. கடற்கரையில் அவ்வேளையில் எழுந்த இனிய கீதம் நிலவில் கலந்து எங்கும் ஒலித்தது. பரிக்குட்டிதான் பாடினான். செவி நிறைந்தது அந்த பாட்டில். ஆனால் கருத்தம்மாவின் காதில் அது பரிக்குட்டியின் குரலாக கேட்கவில்லை. பரிக்குட்டி என்ற தனி மனிதன் அவளுடைய புலன்களிலிருந்து மறைந்து விட்டான். ஆனந்தமயமானதோர் உலகுக்கு அவள் அழைத்துச் செல்லப்பட்டாள். நில ஒளி பறந்து கிடக்கும் அந்த கடற்கரை அவளை கை காட்டி அழைத்தது. வாழ்க்கை இன்பம் வா வா என்று அவளை ஆசையோடு அழைக்கிறது. அவள் பிரிந்து செல்லவிருக்கும் அந்த கடற்கரையிலிருந்து அந்த அகால வேளையில் எழுந்த அந்த கீதம், ஆஹா, எத்தனை அற்புதமாக இருக்கிறது. அப்போது அவள் மனதில் வட்டமிட்ட கடற்கரை நினைவுகள்தாம் கணக்கில் அடங்குமோ? இசை இன்பம் அவள் மனதில் புகுந்து விட்டது. கருத்தம்மா மெதுவாக எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். பரிக்குட்டியின் உருவம் அவள் முன்னால் வந்து நின்றது. அவன் அவளைத்தான் அழைக்கிறானோ? அந்த பாட்டை தவிர வேறு எதுதான் அவளுக்கு மனசாந்தியை தரப்போகிறது? அவனோ இன்று மட்டுமல்ல, என்றென்றும் பாடிக்கொண்டுதான் இருக்க போகிறான். அவள் அங்கிருந்து சென்ற பின்பும் அவன் விடாமல் பாடிக்கொண்டுதான் இருப்பான். அது பிறர் காதில் விழ வேண்டும் என்பதற்காக அல்ல, அவனுக்காக. ஆமாம், அவனுக்காக மட்டும்தான். அப்போது சக்கி தூங்கிக் கொண்டிருந்தாள். செம்பன் குஞ்சுவும் அங்கு இருக்கவில்லை. ஆள் அரவமே இல்லாமல் வெறிச்சென்று இருந்தது கடற்கரையும். கதவை திறந்து கொண்டு வெளியேறி விட வேண்டும் என்ற ஆசை உந்திற்று அவளை. பாடுகிறவனின் இதயம் வெடித்து விடவில்லை. அதற்காகத்தான் அவனும் பாடிக்கொண்டிருக்கிறான் போலும். அன்று உருக்குலைந்து அழிந்து போன முக்குவ பெண்ணின் சோக வரலாற்றை கூறும் சில அடிகள்தாம் அப்போது காதில் விழுந்து கொண்டிருந்தன. அந்த அடிகள் நல்ல பெண் ஏற்கனவே கருத்தம்மாவுக்கு பாடி காட்டியவைதாம். அவை இப்போது அவளுக்கு நினைவில்லை. ஆனால் அவ்வடிகளில் ஊறி நின்ற காவிய ரசம் இப்போதும் அவள் மனதை கொள்ளை கொண்டது. இனம் தெரியாத விரல்கள் மனத்தந்தியை மீட்டிய வண்ணம் இருந்தன. அன்று அழிந்து போன முக்குவ பெண்ணும் இதை போன்ற பாடலை கேட்டு மனதை பறிகொடுத்து அந்த இசை இன்பத்தை நோக்கி ஓடிச் சென்றாளோ என்னவோ. அவளையும் அன்று பூரண நிலவு ஆசை காட்டி அழைத்திருக்கலாம். இப்போது மீண்டும் ஒருத்தி அதே போல் ஓடிச் செல்ல போகிறாள். மீண்டும் கடல் அலைகள் வான முட்டை எழுந்து நர்த்தனம் செய்யும். கொடிய மிருகங்கள் மேல் எழுந்து வந்து குகை போன்ற வாயை பிளக்கும். கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் மீண்டும் கரையோரம் இழைந்து செல்லும். இப்போது மற்றொரு சிந்தனை அவளை ஆட்கொண்டு விட்டது.
அவள் அந்த கடற்கரையை விட்டு போக போகிறாள். அவளோடு அன்று வரையிலும் உறவு கொண்டிருந்த எல்லாவற்றையும் துறந்து செல்ல போகிறாள். எதை வேண்டுமானாலும் இழந்துவிட அவள் சித்தம் பூண்டு விட்டாள். கடற்கரை நிலவிடம் அவள் இன்னும் விடைபெற்றுக் கொள்ளவில்லை. நிலவில் தேஜஸும் காந்தியும் பெற்று எழிலுடன் விளங்கும் கடலிடத்திலும் அவள் இன்னும் விடை வாங்கிக் கொள்ளவில்லை. நிலவில் எழும் அற்புதமான இன்னிசை அதனிடத்திலும் இன்னும் அவள் விடை பெற்றுக் கொள்ளாமல் தான் இருக்கிறாள். நிலவை வீசும் தெய்வதூதனே, நான் சென்று வருகிறேன் என்று இன்னமும் அவள் சொல்லிக் கொள்ளவில்லை. ஒரு கால் அடுத்த நாளும் அவள் ஊரை விட்டு செல்வது வரை, வரும் நாட்கள் முடிவது வரையிலும் கூட அப்பாடல் எழாமலே இருந்து விடலாம். பாடி பாடி அவனுக்கு தொண்டை கிழிந்து போனாலும் போய்விடும். ஒரு சமயம் பாடும் வழக்கத்துக்கே அவன் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். அப்போது கடற்கரை நிலவின் எழில் முகம் மிகவும் வாட்டமுற்று போய்விடாதோ? மனதில் ஆவேசம் பூண்ட உணர்ச்சி அலைகள் எழுந்த வண்ணமாக இருந்தன. இனிமேல் எந்த காலத்திலும் அந்த நில ஒளியோடு அந்த இனிய கீதத்தோடு இரண்டர கலக்க முடியாமல் போனாலும் போய்விடுமோ? கடைசி முறையாக அவளுக்கு வாய்க்கும் சந்தர்ப்பம் இதுதானோ? அப்படியானால் இந்த அரிய சந்தர்ப்பத்தை இழந்துவிட அவள் தயாராக இல்லை. அது அவளால் முடியவும் முடியாது. மீண்டும் ஒரே ஒரு முறை வேண்டுமானால் கடைசியாக அந்த கடற்கரையில் கிடக்கும் தோணியின் மறைவுக்கு சென்று வரட்டும் அவள். வாழ்நாளில் இனிமேல் ஒருபோதும் மனதால் கூட எண்ணத்தகாத பேரின்பத்தை ஒரு முறையேனும் அவள் அனுபவித்து மகிழட்டும். கடற்கரையில் சிறு பெண்ணாக ஓடித் திரிந்தாள் அவள். பின்னால் இளமங்கை பருவத்தை அடைந்தாள். எல்லோரிடத்திலும் அன்பை சொரிந்தாள். இனிமேல் சூறை காற்றும் தோணியை விழுங்கும் சுழிகளும் கொடிய பிராணிகளும் நிறைந்த கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் அரையனின் கற்பு நெறி பிறழாத வாழ்க்கை துணைவியாக விளங்கப் போகிறாள். இப்போது அதன் தலைவாசலை எட்டிவிட்டாள் அவள். வரப்போகும் வாழ்க்கை உயிர் நிறைந்தது, ஆழம் நிறைந்தது, பொருள் வாய்ந்தது. பஞ்சு போல் காற்றில் பறந்து திரிந்த காலம் சென்று மறைந்து விட்டது. அதன் கடைசி நாளை அவள் அனுபவிக்க கூடாதா? ஆனாலும் கருத்தம்மா மனதில் ஒரு பயம். தன்னிடத்தில் அவளுக்கு இருந்த நம்பிக்கை கழன்று விட்டது. எந்த நிமிடமும் தவறிவிடலாம், பாவ உலகில் வழுக்கி விழுந்து விடலாம் என்று தோன்றிற்று. இதுகாரும் இந்த பயம் அவள் மனதில் எழுந்ததில்லை. சின்ன முதலாளி, இனிமேலும் நீங்கள் பாடிக்கொண்டிருப்பது நியாயமா என்று வாய்விட்டு கேட்க வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. தயவு செய்து பாடாமல் இருங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றிருந்தது. கடற்கரை சந்திரனின் உணர்ச்சியை இன்னுமா தூண்டிக் கொண்டிருப்பது? பரிக்குட்டியிடம் அவள் எதை எதையோ சொல்ல எண்ணினாள். தன்னை மன்னித்து விட வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்ள வேண்டும். கருத்தம்மா எழுந்திருந்தாள். மெதுவாக கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள்.
எங்கும் வெண்ணிலவு பொழிந்து கொண்டிருந்தது. கடற்கரையை நோக்கி அவள் நடந்து சென்றாள். தென்னை மரங்களின் நிழலில் மறைந்து சென்றவாறு அவள் கடற்கரையை அடைந்தாள். பாட்டு திடீரென்று தடைப்பட்டு நின்றது. விடாமல் பாடி தன் தெய்வத்தை கண்முன் வரும்படி செய்து விட்டானா? கன நேரத்துக்கு தன்னுடைய கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. கருத்தம்மா, நீ போறியா என்று கேட்டான் அவன். இதை தவிர வேறு எதை அவன் விசாரிக்க முடியும்? நீ போயிட்டா அப்புறம் உனக்கு என் ஞாபகம் இருக்குமா? அவன் மனதில் உண்மையிலேயே எழுந்த சந்தேகம் அது. நீ என்ன மறந்து புட்டாலும் நான் என்னைக்கும் இந்த கடற்கரையில உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருப்பேன். வயசாகி பல் விழுந்து தொண்டு கிளமானாலும் சரி, நான் பாடிக்கிட்டு இருப்பேன் என்றான் அவன். கருத்தம்மா தன் மனதில் எண்ணியதை வாய்விட்டு சொன்னாள். முதலாளி, ஒன்னு சொல்றேன், அப்படி செய்யுங்க. மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு வியாபாரத்தையும் நல்லபடியா கவனிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க. பரிக்குட்டி மௌனமாக இருந்தான். முதலாளி, நீங்க என்ன அடியோட மறந்துடணும். நாம ரெண்டு பேரும் கூடி பேசிக்கிட்டு இருந்ததையும் அடியோட மறந்துடணும். அதான் எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நாங்க வாங்கி இருக்கிற பணத்தை எப்படியும் நான் போறதுக்கு முன்னால கொடுத்துருவோம். உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும். அதை முற்றிலும் கூறி முடிக்கவில்லை அவள். எல்லா சந்தோஷங்களையும் அருள பிரார்த்திப்பேன் என்றுதான் அவள் சொல்ல எண்ணி இருக்க வேண்டும். ஆனால் அதை சொல்லலாமா என்ற சந்தேகம் வந்து தடுத்து விட்டது. ஒரு அரைய பெண் தன் புருஷனின் நன்மைக்காக மட்டும்தான் பிரார்த்தனை செய்யலாம். யாரை அவளுடைய கரங்களில் ஒப்படைக்கிறார்களோ அவனல்லவா அவள் புருஷன். மற்றொருவனின் நன்மைக்காக பிரார்த்தனை செய்வது குல தர்மத்துக்கு எதிரான காரியம் அல்லவா? ஆனால் தன் நினைவின்றியே சில வார்த்தைகள் அவள் வாயிலிருந்து வெளியே நழுவி விழுந்து விட்டன. நான் என்னைக்கும் உங்களை நினைச்சுக்கிட்டு இருப்பேன். எதுக்காக? அது வேண்டாம். சில நிமிஷங்கள் மௌனத்தில் கழிந்தன. பேசுவதை விடவும் பொருள் நிறைந்த நிமிஷங்கள் அவை. ஒரு பறவை தென்னை மரத்திலிருந்து ஜிவ்வென மேலெழுந்து வானத்தில் பறந்து சென்றது. தான் கண்டு கொண்ட காட்சிகளை உலகெங்கும் பறைசாற்றச் செல்கிறதோ? சற்று தொலைவில் ஒரு நாய் அவர்களையே உற்று பார்த்தபடி நின்றது. சாட்சிகள் ஒன்றுக்கு இரண்டாகிவிட்டனவா? பறைக்குட்டி சொன்னான், இந்த கடற்கரையில நாம ஓடியாடி திரிஞ்சதும் கிளஞ்சல் பொறுக்கி விளையாடினதும் எல்லாம் கதையா முடிஞ்சு போச்சு. அந்த காலம் முடிஞ்சு போச்சு. நான் மட்டும் இனிமே இங்க தன்னந்தனியா நாளை எண்ணிக்கிட்டு இருக்கணும். அவன் சொன்ன வார்த்தைகள் அவள் மனதை பிளந்தன. சொல்லிக்கிட்டு போக நீ வரமாட்டேன்னு தான் எண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பாரு, எனக்கு யாரு பேர்லயும் வருத்தம் இல்ல. நீ மட்டும் சொல்லிக்காம போயிருந்தா என் மனசு ரொம்ப வருத்தப்படும். ஒருவேளை அப்படியே நீ நடந்துகிட்டாலும் நான் வருத்தப்படுறதுல அர்த்தம் கிடையாது. உன் மேல எனக்கு கொஞ்சமும் கோபம் இல்ல.
கைகளால் முகத்தை மூடியவாறு அழுது கொண்டிருந்தாள் கருத்தம்மா. பரிக்குட்டியும் அதை கவனித்தான். கருத்தம்மா, எதுக்கு அழற? பழனி ரொம்ப நல்லவன், கெட்டிக்காரன். அவன் குரல் தழுதலுக்கு சொன்னான். உனக்கு எல்லாம் நல்லபடியா வரும். அதற்கு மேல் கருத்தம்மாவாலும் பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை. அவள் சொன்னாள், நான் செத்து போயிட்டேன், இனிமேலாவது என் மனச குத்தாம விட்டுடுங்க. அவள் சொன்னது பரிக்குட்டிக்கு புரியவில்லை. அவள் மனம் புண்படும்படி முரட்டுத்தனமாக எதையாவது பேசிவிட்டோமோ என்ற எண்ணத்தில் தடுமாறினான். அப்படி ஒன்றும் சொல்லவில்லையே. அவளுக்கு துக்கம் மார்பை அடைத்தது. எப்படியானாலும் உங்களுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஏன் இப்படி சொல்ற? எப்படியும் அவள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் தன் ஆசை என்று சத்தியமிட்டு சொன்னான் அவன். நான் இங்க உட்கார்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். முடிஞ்ச வரை சத்தம் போட்டு பாடிக்கிட்டு இருப்பேன். எங்கேயோ இருக்கிற திருக்குன்றப்புழ கடற்கரையில உட்கார்ந்து நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்படியே பாடி பாடி தொண்டை கிழிஞ்சு செத்தே போடுவேன். அப்போ இந்த கடற்கரை நிலாவில ரெண்டு ஆத்மா எப்போதும் பறந்து திரிஞ்சுகிட்டு இருக்கோம். ஆமா என்றான் பரிக்குட்டி. அவள் பேசாமல் மெதுவாக அங்கிருந்து நடந்து சென்றாள். ஆம், அவள் விடை பெற்றுக் கொண்டு விட்டாள். அவன் கண் இமைக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஆம், அவன் அவளுக்கு விடை கொடுத்து விட்டான். அவர்கள் பிரிந்தனர்.